சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேற்கு வங்கத்தில் ப- மருத்துவர் பணியில் இருந்த மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் நாடு முழுவதும் ஐஎம்ஏ சார்பாக இன்று இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன் சார்பாக தமிழகத்திலும் இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பயிற்சி மருத்துவர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் காரணமாக புறநோயாளிகள் மற்றும் சிகிச்சையில் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சிலர் பணியில் இருந்தாலும் பெரும்பாலான மருத்துவர்கள் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலை ஏழு முப்பதில் ஏழு முப்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரை இந்த போராட்டமானது நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழகம் முழுவதுமே நடைபெறும் இந்த போராட்டத்தில் நோயாளிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று மருத்துவத்துறையின் சார்பாக ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் பணியில் கூடுதல் மருத்துவர்கள் பணியில் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. குறிப்பாக மருத்துவர்களினுடைய பணி பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், பணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு ஒரு உரிய பாதுகாப்பு வேண்டும், மேலும் சிசிடிவி கேமரா போன்ற பாதுகாப்பு பணிகள் வந்து உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Stop the violence. Stop the violence. Stop the violence. Safety is our right. Safety is our right. Fear or flight. Fear or flight. We will not stop. We will not stop. Till justice is sought. Till justice is sought. We will not stop. We will not stop. Till justice is sought. We want safety. We want safety. We want strict laws. We want strict laws. We want strict laws.
நாங்கள் இங்கே மெட்ராஸ் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜோட போஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ரொடெஸ்ட் எதுக்காகன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போதைக்கு நே நேஷனில் வந்து எவ்வளோ பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. அந்த kolkata doctor வந்து மர்டர் மர்டர் பண்ண இஷ்யூ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே இது வந்து ஒரு சின்ன இஷ்யூ கிடையாது. இது வந்து இங்கேயும் எங்கே வேணால் நடந்திருக்கலாம். இந்த இந்த இவ்வளோ பெரிய விஷயம் வந்து நம்ம ஊரில் நடந்திருக்கலாம், எங்கே வேணால் நடந்திருக்கலாம். பட் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துமே வந்து இது வரைக்கும் இது யாருமே இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே வெளியே வந்து சொல்கிறல. இதை வந்து எல்லாரு எல்லாருக்கிட்டையும் நம்ம இதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வந்து இந்த ப்ரொட்டஸ்ட். இன்னைக்கு ஒரு நாளைக்கு வந்து ஓபிடியை வந்து நாங்கள் எல்லாருமே, அதாவது நான் எசென்ஷியல் சர்வீசஸ் ஓபிடியை வந்து நாங்கள் வந்து பாய்காட் பண்ணி இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணுறோம். நாங்கள் ஆல் எமர்ஜென்சி சர்வீசஸ், மக்கள் வந்து யாருமே பாதிக்கப்படக்கூடாதுன்னு எமர்ஜென்சி சர்வீசஸ் எதுவுமே வந்து பாதிக்கப்படலை, எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. Essential services and emergency services எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நாளைக்கு இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்து இது வந்து வெளியில் இன்னும் பாதி பேருக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்குன்னே தெரியவே இல்லை எங்களுக்கு. டாக்டர்ஸ் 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 கம்யூனிட்டி தான் வந்து இப்போ எல்லாத்துக்கும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மட்டும் டாக்டர்ஸ் கம்யூனிட்டிக்கு வராங்க. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைனா எங்கே போகிறது? இப்போ எங்களுக்கு வந்து சேஃப்டி, இப்போ இந்த டாக்டருக்கு நடந்த விஷயம் எங்கே வேணாலும் நடந்திருக்கலாம். இவ்வளோ இது வந்து it is it is suppose to be considered as one of the biggest crimes in India. இப்போதைக்கு நம்ம நிர்பயா பத்தி பேசிட்டு இருந்தோம். பட் now இப்போதைக்கு இதை பத்தி யார் பேச போறா? நாங்க வந்து we want to take it to the public here. Whatever is happening here, நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோ பெரிய இன்செக்யூரிட்டி, இவ்வளோ பெரிய இன்ஜஸ்டிஸ் வந்து டாக்டர்ஸ் கம்யூனிட்டி. இதை வந்து டாக்டர்ஸ்ன்னு பார்க்கறத விட ஒரு பெண், அதாவது இந்த நாட்டின் பெண், இந்த நாட்டின் மகள், அவளுக்காக அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு. இதை வந்து அதுவும் ஒரு மருத்துவமனை, மருத்துவமனைன்றது வந்து எல்லாருமே வந்து டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து போய்கிட்டு இருக்க இடம். இவ்வளோ பெரிய இடத்துல வந்து இவ்வளோ ஒரு அன்ஜஸ்டி இன்ஜஸ்டிஸ் வந்து நடந்திருக்குது. நீங்க எல்லாருமே வந்து வீட்டில் சண்டே ஆனாலும் சரி, டுவெண்ட்டி ஃபோர் வீக்கெண்ட்ஸ் ஆனாலுமே வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க நேரத்தில் டாக்டர்ஸ் வந்து எதுவுமே பார்க்காம ஃபேமிலியை விட்டுட்டு ரிலாக்ஸ் விட்டுட்டு டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம். Twenty four hours thirty six hours கூட இங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்கோம். பட் இங்கே டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்து என்ன செக்யூரிட்டி இருக்கு? இப்போ அந்த பொண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி இருந்துச்சு? அந்த பொண்ணு எவ்வளோ பேர் எவ்வளோ கனவுகளோட வந்திருப்பாங்க. பட் இவ்வளோ இவ்வளோ அன்ஜஸ்டிஸ் நடந்து இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு அந்த பொண்ணுக்கு. இதெல்லாமே எடுத்துட்டு போறதுக்கு தான் இந்த ப்ரொடெஸ்ட் நான் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, உங்க நேம் சொல்லுங்க.
I'm Doctor Vishwanth, post graduate, Madras Medical College.
Okay.
தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்குதா சார் பெண்களுக்கு?
Sir, லக்கிலி சார், நம்ம வந்து we are in position, எங்களுக்கு வந்து we are in position, எங்களுக்கு நல்ல இது இருக்குங்க சார். எங்க இந்த இன்ஸ்டிடியூட்ல எங்க ஹையர் அஃபிஷியல்ஸ் எல்லாருமே வந்து ஓரளவுக்கு விஜிலன்ஸ் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமை வந்து வேற எங்க வேணா நடந்திருக்கலாம். But we are in a better position, அவ்வளவுதான்.
ஓகே.
ஆர்ஜிகார் மெடிக்கல் காலேஜ் கொல்கட்டால ஒரு பெண்ணு எவ்வளோ ஒரு மோசமா வந்து ஒரு கொலை செய்யப்பட முடியுமோ, ரேப் பண்ண பண்ண முடியுமோ அப்படி பண்ணி ஒரு தூக்கி போட்டிருக்காங்க. அதுவும் வந்து அவங்க ஒர்க் பண்ற அதே இடத்துல. இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய நியூஸ். இது வந்து எவ்வளோ வந்து சொசைட்டிக்கு போய் ரீச் ஆகணும், எவ்வளோ பேர் இதுக்காக எந்திரிச்சு நிக்கணும். ஆனா இது வரைக்கும் இவ்வளோ நாள் ஆயிருச்சு, இன்னும் யாரும் பெருசா இதுக்காக வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. மருத்துவர் சமூகம் மட்டும்தான் இதுக்காக நாங்க வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருமே இதுக்காக எந்திரிச்சு நிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. ஒரு கோவிட் டைம் வந்தப்பவோ இல்ல பிட்ட மருத்துவர் தாக்கப்பட்டப்பவோ கூட நாங்க இந்த அளவுக்கு போராட்டத்துல இறங்கல. ஏன்னா மக்களோட இது, மக்களுக்கு ஓபி பாக்குறது, மக்களுக்கு மருத்துவம் பாக்குறது எந்த வகையிலையும் பாதிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக நாங்க எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இதுவும் எவ்வளவு நாளைக்கு மருத்துவரை ஒரு ஒருத்தர்னால ஃப்ரீயா எது வேணா செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த அந்த தாட் வந்து எல்லாரும் மனசுல இருந்து ஒழியணும். மருத்துவர் மேல ஒரு மரியாதை வேண்டும். மருத்துவர் மருத்துவர் வந்து யாரும், அதுவும் பெண் மருத்துவருக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு இல்லாத மருத்துவ சமூகத்துல நாங்க எப்படி வேலை செய்யறது? எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக, எங்களுக்கு பாதுகாப்பு வலு வலுப்படுத்துறதுக்காக, வலுவான சட்டங்களை கொண்டு வர்றதுக்காக நாங்க மக்கள் கிட்ட வந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இதுல சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நாங்க டாக்டர்ஸ் மட்டும்தான் இதுல இன்வால்வ் ஆயிட்டு இருக்கோம். மக்கள் சமூகம் வந்து எப்படி ஒரு ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளோ ஒரு ப்ரொடெஸ்டுக்கு எல்லாரும் முன்னாடி வந்து நின்னீங்களோ, அதே மாதிரி இப்ப நடந்த இந்த அநீதிக்கு, இப்ப நடந்த இந்த சமூக அநீதிக்கு வந்து எல்லாருமே வந்து முன்னாடி வந்து குரல் கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட அன்பான வேண்டுகோள்.
எதுவும் கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா? நீங்க பணி பாதுகாப்புல உங்களுக்கு இங்க இந்த மாதிரியான பாதுகாப்புலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இல்ல இல்ல மக்கள் மட்டும்தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடணும்னு கோரிக்கை வைக்கிறீங்களா?
முதல்ல வந்து மக்கள் போராட்டத்துல ஈடுபடணும். இன்னொன்னு வந்து பணி பாதுகாப்பு. பணி பாதுகாப்புங்கிறது வந்து செக்யூரிட்டியை வந்து பலப்படுத்தணும். எல்லா இடங்கள்லையும் செக்யூரிட்டி பலப்படுத்தணும். தேவையான இடங்கள்ல சிசிடிவி கேமராக்கள் கொண்டு வரணும். அப்புறம் டாக்டர்ஸுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணணும். டாக்டர்ஸுக்கு எகெயின்ஸ்டா நடக்கிற இந்த இன்ஜஸ்டிஸ் எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்னால எவ்வளோ ஸ்ட்ராங்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃப்ரேம் பண்ண முடியுமோ அது எல்லாமே ஃப்ரேம் பண்ணணும். இதுதான் வந்து எங்களோட கோரிக்கை.
ஓகே, இது இப்போ எப்போ வரைக்கும் நடத்த போறீங்க?
ஒரு சம்பவமே சாட்சி. சில வருடங்களுக்கு முன்னாலே பெண் மருத்துவர் டாக்டர் சேதுலட்சுமி அவர் வேலை செய்த ஓபிடி என்ற கூடிய அறையிலேயே கொல்லப்பட்டார். போன வருடம் வந்தனா வந்தனா தாஸ் என்ற பெண் மருத்துவர் அவர் சிகிச்சை செய்த நோயாளியே குத்தி கொலை செய்துவிட்டு போய்விட்டார். இன்றைக்கு இது மூன்றாவது மிகப்பெரிய சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பின்னால மிகப்பெரிய சதி இருக்கிறதாக நாங்கள் நினைக்கிறோம். இன்றைக்கு இது மீதான உண்மையான நியாயமான நீதி விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கிறோம். இன்றைக்கு இந்தியாவில் உள்ள கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மருத்துவர்களும் நாற்பதாயிரம் மருத்துவமனைகளும் தமிழகத்தில் உள்ள நாற்பத்தி ஐயாயிரம் மருத்துவர்களும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் ஓபிடி எல்லாம் இன்றைக்கு க்ளோஸ் செய்யப்படுகிறது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இதுபோக அரசு மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் எல்லாரும் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் மருத்துவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். கோரிக்கை முதலாவதாக நாம் வைப்பது மருத்துவர்கள், அனைத்து இந்திய மருத்துவர்கள் பாதுகாப்பு சட்டம். எப்படி ஒரு ஏர் ஏர் ஹோஸ்டஸ் இருக்கிறார்கள், அவர்களுக்கென்று தனியாக ஒரு சட்டம் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு சின்ன வார்த்தை சொல்லி திட்டிவிட்டால் கூட சிறை தண்டனை. ஸ்பெஷல் லா ஏர் ஹோஸ்டஸுக்கு இந்த நாட்டில் இருக்கிறது. அதே போல மருத்துவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் லா இருக்கணும். வெர்பல் அபியூஸ், பிசிக்கல் அபியூஸ் எல்லாத்துக்கும் ஒரு அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, மருத்துவமனைகள் சேஃப் ஜோன் என்ற அளவுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். Safe places to work. எப்படி ஏர்போர்ட்ல அவ்வளவு பெரிய செக்யூரிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு செக்யூரிட்டி இல்லைன்னா கூட மருத்துவ